முதல்ல பார்க்க போகிறது அதிமுகவின் முக்கிய புள்ளிகளில் ஒருவரான Jayakumar அவர்களை தான். இவர் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா காலத்தில் சபாநாயகராகவும் இருந்து வந்தார். இவர் தான் இப்போ தொகுதி மாற போகிறதா ஒரு டாக் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் ராயபுரம் தொகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் எம்எல்ஏவாகவும் பதவி வகிச்சிட்டு இருக்காரு. ராயபுரம் தொகுதியில் 91, 2001, 2006, 2011 மற்றும் 2016 ஆகிய 5 முறையும் அதிமுக தொடர் வெற்றிகளை பெற்றிருந்த நிலையில தான் 2021 சட்டசபை தேர்தலில் மீண்டும் Jayakumar அந்த தொகுதியில் போட்டியிடுறார். போட்டியிட்ட Jayakumar திமுக வேட்பாளர்கிட்ட தோற்று தனது எம்எல்ஏ பதவியையும் இழந்துடுறாரு. இந்த தோல்விக்கு காரணம் 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக bjpயோட கூட்டணி வச்சது தான் காரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் Jayakumar இருக்கிறதா கூறப்படுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற போது அதிமுக மற்றும் bjp கூட்டணி முறிவு பெற்றது என்ற செய்தியவே செய்தியாளருக்கு முதன் முதல்ல சொன்னவர் திரு Jayakumar அவர்கள். கட்சி அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை வர்றதுக்கு முன்னாடியே இந்த நியூஸை முதன் முதல்ல ஊடகங்களுக்கு தெரிவித்ததும் Jayakumar தான். இதனால் தான் Jayakumar bjp கூட்டணி தன் தோல்விக்கு காரணமாக இருக்குது, இது முறிஞ்சு போச்சதுனால நம்ம மீண்டும் ராயபுரம் தொகுதியில் ஜெயிச்சிடலாம் அப்படி ஒரு நினைப்பில் தான் இருந்தார். அந்த நிலையில தான் மறுபடியும் admk மற்றும் bjp கூட்டணி 2026 சட்டசபை தேர்தலை சேர்ந்து எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அதிமுக தலைமையும் bjp தலைமையும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த கூட்டணியை அமைச்சிட்டு இருக்காங்க. எனவே தான் மீண்டும் அந்த தொகுதியில் நம்ம போட்டியிட்டா தோல்வி அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற நிலையில தான் தொகுதி மாறலாம். ராயபுரம் தொகுதியில் சிறுபான்மையினர் ஓட்டு அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் உள்ளதாக கூறப்படுது. இந்த நிலையில் bjp கூட்டணி வச்சா அந்த ஓட்டுகள் admk வேட்பாளருக்கு கிடைக்காது உறுதியான தகவலாக உள்ளதால் Jayakumar இந்த ராயபுரம் தொகுதியிலிருந்து மற்றொரு தொகுதிக்கு போட்டியிடலாம்ங்கிற சிந்தனைக்கே போயிட்டு இருந்தார். மேலும் ஒரு செய்தி என்ன சொன்னாங்கன்னா, bjp மற்றும் admk கூட்டணி அமைஞ்ச உடனே ஒரு சில வாரங்களாக முன்னாள் அமைச்சர் Jayakumar அதிமுக கட்சியிலிருந்து விலகி மற்ற கட்சிக்கு போக போகிறாருங்கிற ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் பரவி வந்தது. இதை ஒரு வாரம் கழித்து தனது பேட்டியின் மூலமாக நான் அதிமுக காரன், நான் இந்த கட்சியை விட்டு எந்த கட்சிக்கும் போக மாட்டேன் என்று செய்தியாளர்களிடமே அவர் கூறியிருந்தார். எனவே தான் இந்த bjp மற்றும் அதிமுக கூட்டணி அமைந்துவிட்ட சூழலில்தான் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் நாம் தோல்வி அடையலாம் என நினைத்து வேறு தொகுதிக்கு மாறுவதாக Jayakumar நினைத்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அவர் எந்த தொகுதியை செலக்ட் பண்ணி வச்சிருக்காருன்னா மயிலாப்பூர் தொகுதியை தான் சொல்கிறாங்க. இதில் admk 6 வாட்டியும் dmk 6 வாட்டியும் ஜெயிச்சிருக்காங்க. மேலும் இந்த மயிலாப்பூர் தொகுதியில் bjpயோட ஓட்டு கணிசமாக இருக்குது அப்படிங்கிற நிலைமையினாலும் ராயபுரம் தொகுதியை விட்டுட்டு நம்ம மயிலாப்பூர் தொகுதிக்கு மாறலாம் அப்படிங்கிற நினப்பில் Jayakumar இருக்கிறதா செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற நபர் அதிமுகவோட முக்கிய சீனியர்களில் ஒருத்தரான ராஜேந்திர பாலாஜி அவர்களை தான். இவர் 2021 சட்டசபை தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஏற்கனவே இவர் 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டு சிவகாசி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராகவும் இருந்தார். பிறகு ஏன் சிவகாசி தொகுதியை விட்டு அவர் வெளியே போகிறாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளாட்சி எலெக்ஷனில் கணிசமான அளவு எதிர்க்கட்சிகள் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றதுனால அடுத்து நடக்கவிருந்த 2021 சட்டசபை தேர்தலில் நாம் இதே தொகுதியில் போட்டியிட்டால் தோற்றுருமோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்கு இருந்ததாகவும், அதுக்கு மேலே அந்த தொகுதியில் கணிசமான அளவுக்கு அமமுகவுக்கும் ஓட்டு இருந்ததுனால இந்த தொகுதியில் போட்டியிட்டால் நாம் தோற்றுருவோம் அப்படின்னு நினச்சி தான் வேறு தொகுதிக்கு மாறி போட்டியிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக ராஜபாளையத்தை அவர் ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னு சொன்னீங்கன்னா, அவர் ஜோதிடம் பார்க்குறதுல நம்பிக்கை உரியவர். அதனால தான் அவருக்கு உரிய ஜோசியர் ஒருவர் சொல்லியிருக்காரு, ரா அப்படின்னு தொடங்குற ஒரு தொகுதியில் போட்டிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் ராஜபாளையம் தொகுதியை செலக்ட் பண்ணி போட்டிகிட்டு இருக்காரு. மேலும் அந்த சமயத்தில் ராஜபாளையம் தொகுதியை நடிகை கௌதமி கேட்டிருந்ததாகவும், அவர் அப்போ bjpயில் இருந்ததுனால அந்த தொகுதியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாக அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படாதனால கௌதமி admkலேயே திரும்பி வந்து சேர்ந்ததாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. எது இப்படி இருந்த போதிலும் ராஜேந்திர பாலாஜி மீண்டும் ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு தயக்கம் காட்டி சிவகாசி தொகுதியையே கேட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.